Thanks. என்னடா நீ என்னடா இப்படி சொல்ற? நான் என்னமோ வேணும்னாடா பண்ணேன். அந்த பொண்ணு உள்ள வந்து விழுந்துச்சுன்னா நான் என்னடா பண்ண முடியும்?
இல்ல, உனக்கு நான் 1000 வாட்டி சொல்லியிருக்கேன், ராவா குடிக்காத ராவா குடிக்காதன்னு. ஆனா குடிச்சு குடிச்சு கடைசியில பாரு, ஒரு பொண்ணோட உசுர பணைய வச்சுட்டேடா.
இல்ல, நான் நீயே விட்டா மாட்டி கொடுத்துருவ போலடா. என்னடா பேசிட்டு இருக்க நீனு?
நான் சொல்லல, நம்ம தப்பு பண்ணிட்டோம்டா. நம்ம அந்த இடத்துல 101 கால் பண்ணிருக்கோம்டா.
அதை நீ முன்னாடியே சொல்லிருக்கணும்டா, இப்போ வந்து சொல்ற.
டேய் சொல்லிருப்பேன்டா. சொல்லியிருந்தா ஆம்புலன்ஸ் வந்திருக்கும். ஆம்புலன்ஸ் முன்னாடியே போலீஸ் வந்திருக்கும். போலீஸ் வந்தா நீயும் நானும் ட்ரங்க் அண்ட் டிரைவ் மாட்டினோம், ஜென்மத்துக்கு லைஃப் வெளியே வர முடியாதா? அதான் நடந்துச்சு. ஐயோ பிரபா, லைஃபே வேஸ்டா போயிருண்டா.
விட்றா, பாத்துக்கலாம்.
டேய் மச்சான், எனக்கு ஒரு சின்ன டவுட்ரா.
என்னடா என்னடா டவுட்டு சொல்லுடா.
இல்ல, நம்ம ஆக்சிடென்ட் பண்ண இடத்துல சிசிடிவி கேமரா இருந்து அதுல நம்ம ரெண்டு பேரும் கவர் ஆயிருந்தோம்னா?
என்னடா நீ வேற ஏன்டா பீதியை கிளப்புற? போடா போய் தொறடா போடா.
ஏன்டா பயப்படுற? Yes, come in.
Sir வணக்கம் சார். ரூம் பாய் என்ன சாப்பிட்றீங்க சார்? நண்டு, எறா, தொக்கு, பூனைக்கறி இருக்கு, நாய்க்கறி இருக்கு, ஆமைக்கறி இருக்குது. எங்க இதுல வந்து விசேஷமானது போட்டி இருக்குது. பூனைக்கறி ரொம்ப விசேஷமா இருக்கும் சார் இந்த ஹோட்டல்ல. என்ன கறி சார் வேணும்?
ஏய் கேட்டியாடா, பூனைக்கறியா? நம்மளே எங்க பொண்ணை போட்டு என்ன என்ன செய்யன்னு தெரியாம உட்கார்ந்துருக்கோம். இதுல பூனைக்கறி ஆனைக்கறி இவரு வேற வந்து நிக்காரு.
இருக்கிற பிரச்சனை இவங்க வேற எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்துனாப்புல. தெய்வமே, எதுவும் வேணாம் தெய்வமே, நாங்க எதுவும் தேவைன்னா உங்களுக்கு கூப்பிடுறோம், நல்லபடியா போயிட்டு வா தெய்வமே. கிளம்பு.
சார் நன்றி, நன்றி, நன்றி சார்.
ஏய், ரொம்ப குனிறான்டா, ஏதோ டிப்ஸா எதிர்பார்க்க நினைக்கிறேன். கொடுத்து விடுறா அவனுக்கு.
இந்தா, இந்த சாப்பிட்டாச்சு.
Thank you sir.
Yes sir.